அதிமுக அதிமுக பாஜக இடையிலோ அல்லது திரு edappadi palanisamy annamalai இடையிலோ சமீப காலங்கள்ல ஒரு நேரடி மோதல் என்பது இல்லாமல் இருக்கிறது. அது எதற்கான சமிக்ஞை?
இது அதிமுக பொறுத்தவரை மியூச்சுவல் மிஸ்ட்ரஸ்ட், பரஸ்பர நம்பிக்கையின்மை இருக்குது. அண்ணா பாஜக பொறுத்தளவில் மீண்டும் என்னோட ரீடிங் என்னன்னா பழனிசாமி கருதுறேன். மற்றபடி அது நயினார் நாகேந்திரன் ஒரு வார்த்தை பேசினாரு, நயினார் அண்ணனுக்கு அந்த பவர் இருக்கதா எனக்கு தெரியலன்னு annamalai சொன்னார். annamalai ஷியாமண்ணன் சொன்ன மாதிரி இதை எடுத்துட்டு நான் மூணு தொண்ணூறு நாட்கள் இதை பிரச்சாரம் பண்ணுன்னு சொல்றாருன்னா, திராவிட இயக்க கொள்கைகள் annamalai தன்னுடைய களத்தை ஆடுறாரு. திருப்பரங்குன்றானாலும் சரி, கோவை குண்டு வெடிப்புனாலும் சரி, இந்தி ஓட்டுகளை நாங்கள் முதல்ல கன்சாலிடேட் பண்ணிக்கிறோம், கட்சியை வளர்க்குறோம், மோடியின் ஆட்சி எங்கே கொண்டு வர்றோம், பாஜகவின் ஆட்சி எங்கே கொண்டு வர்றோம்னு தான் அவங்க வந்து தங்களை பொசிஷன் பண்றாங்க. அப்படி பொசிஷன் பண்றதோட நோக்கமே இதுவரை இருந்த நிலைமையை மாறி அந்த அதிமுகவை மூன்றாவது தள்ள முடியும், தள்ளி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடி தலைமையில ஒன் டு ஒன் ADMK உட்பட கொண்டு வர முடியுங்கிறது அவங்க திட்டம். அப்படித்தான் நான் கருதுறேன். பொறுத்திருந்து பார்ப்போம்.